நம்ம Super Singer சீசன் ten பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இந்த வாரம் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட், அதை தொடர்ந்து பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. இதுல என்னதான் எல்லா பாடகர்களுமே தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு அற்புதமா பாடி அசத்தி இருந்தாலும் கடைசியா ஒருத்தர் தான் டைட்டில் வினரா வர போறாங்க. அந்த வகையில இதுல ஏற்கனவே ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள ஒருத்தவங்க தான் டைட்டில் வினரா வெற்றி பெற போறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா சூப்பர் சிங்கர் சீசன்லுமே யாரா ஒருத்தர் பீப்புள் சாய்ஸ், அதாவது மக்களுக்கு பிடிச்ச போட்டியாளரா இருப்பாங்க. அதாவது அந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்களுக்கு அந்த போட்டியாளரையும் அந்த போட்டியாளர் பாடுற எல்லா பாடல்களையுமே ரொம்பவே பிடிக்கும். அந்த வகையில இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் தான் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால படிக்கும் போது சூப்பர் சிங்கர் ஆடிஷன்ல வந்து கலந்துகிட்டு அதுல வெற்றி பெற்று அதை தொடர்ந்து இந்த சூப்பர் சிங்கர்லயும் நிறைய பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, janaki அம்மா, சித்ராமா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து இந்த சீசனுடைய எஸ்பிபின்னு பாராட்டப்படுற திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் இந்த சூப்பர் சிங்கர் போட்டிகள்ல நிறைய பாடல்களை பாடி இருந்தாலும் நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனல்லே நிறைய ரசிகர்கள் அவர் இந்த பாடலை பாடினா நல்லா இருக்கும்ட்டு நிறைய பாடல்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி அவர் பாடின சில பாடல்கள்ல நம்ம சேனல்ல தொடர்ந்து போட்டுக்கிட்டோம் அப்டேட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் நிறைய ரசிகர்கள் நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் பாடிய அந்த அற்புதமான பாடல்கள்லாம் எங்களால பார்க்கவே முடியல, அவர் போட்டியிலயோ அந்த பாடலை பாடல எங்க இருக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான முக்கியமான வீடியோ தான் இது. இந்த தகவலை கேட்ட பிறகு நீங்க நம்ம ஜான் ஜெரோமுடைய அந்த பாடல்களை போய் பார்க்கலாம்.
அழகே பொன்மணி சிரிச்சா வெள்ளிமணி துளியே கண்ணிரண்டு தூரி தூரி
நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட் போட்டியாளராக இருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து பெரும்பாலும் இளையராஜா மற்றும் SPB பாடல்கள் தான் பாடி அசத்திருக்காரு. அந்த வகையில நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் போகும்போது அவர் ஒரு பாடலை பாட சொல்லி ரெக்வஸ்ட் பண்ண அவர் இசை நான் இளையராஜாவோட இசையில மனோ அவர்கள் பாடிய பச்சைமலை பூன்ற அற்புதமான மெலோடி பாடலை எடுத்து அந்த வெட்டிங் ஃபங்க்ஷன்ல சாம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அதை தொடர்ந்து அதே வெட்டிங் ஃபங்க்ஷன்ல நம்ம ஜான் ஜெரோமுடைய அப்பா இளையராஜாவோட இசையில SPB மற்றும் janaki அம்மா பாடின ஆடி மாச காத்தடிக்கின்ற பாடலை எடுத்து ஆண் குரல் பெண் குரல்னு சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காரு. இப்படி ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன்ல நம்ம ஜான் ஜெரோம் மற்றும் அவங்களுடைய அப்பா ரெண்டு பேருமே செம சூப்பரா பாடி தெறிக்க விட்ட இந்த இரண்டு பாடலுமே நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். அதை தொடர்ந்து நம்ம Tamil Fun Express ரசிகர்கள் மற்றும் சூப்பர் சிங்கர் ரசிகர்கள் ஜான் ஜெரோம் அவர்கள் மன்றம் வந்த தென்றலுக்கு மற்றும் ராஜராஜ சோழன் பாடல பாடினா சூப்பரா இருக்கும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
இந்த பாடல்களை அவர் காம்படிட்டிவ் ரவுண்ட்ஸ்ல பாடலனாலும் ஸ்டூடியோல இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய மன்றம் வந்த தென்றலுக்கு பாடலை அன்பிளக்டு வெர்ஷனா சாம சூப்பரா பாடி ஆத்திருக்காரு. அது போலவே இசைஞானி இளையராஜாவோட இசையில கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய ராஜராஜ சோழன் நான்ற பாடலையும் எடுத்து யூடியூப் ஸ்டுடியோல சூப்பரா பாடி ஆசிருக்காரு. அது போல இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி டேசி அவர்களோட சேர்ந்து இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் janaki அம்மா பாடின சங்கத்தில் பாடாத கவிதை என்ற பாடலை எடுத்து அதை ரெண்டு பேருமே சாம சூப்பரா பாடியிருந்தாங்க. இப்படி நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இசைஞானி இளையராஜா மற்றும் SPB பாடல்களை எடுத்து அற்புதமா பாடின பாடல்களை சூப்பர் சிங்கர் ஸ்டுடியோல போய் பார்க்கலாம். இல்ல யூடியூப்ல John Jerome super singer ஸ்டுடியோன்னு போட்டா அவர் பாடின இந்த பாடல்கள் வரும். இந்த எல்லா பாடல்களையும் நீங்க பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் அவர் பாடின இந்த பாடல்கள்லாம் நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனல் மற்றும் யூடியூப்ல பார்த்துட்டு எந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து இந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென் உடைய ஃபைனலிஸ்டான ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh, srinidhi ராமகிருஷ்ணன் மற்றும் வைஷ்ணவி இவங்களை யார் டைட்டில் வின்னர் ஆவாங்க நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.